இப்போ நீங்கள் தொடர்ந்து ஒரு கருத்தை முன் வச்சுட்டே இருந்தீங்க, என்னன்னா பாஜக அதிமுக கூட்டணி என்னைக்குமே இணையாது அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் கருத்து உண்மையாக்குற வகையில் அண்ணாமலை அவர்கள் ஒரு விஷயத்தை தெரிவிச்சிருக்காங்க. என்னன்னா திராவிட கட்சிகளோட இனி கூட்டணிக்கு நோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுடைய கருத்து உண்மையா இருக்கு, இது குறித்த உங்களுடைய பார்வை என்ன சார்?
இப்போ டைரக்ஷன் தெளிவாக கொடுத்துட்டாங்க. எடப்பாடி அடிச்சு விளையாண்டாதான் அங்க நிற்க முடியும்னு சொல்றாங்க. இதற்கு எங்க டீமோட உழைப்பு, எங்க டீமோட நாலேஜ் ஒர்க்கு, எங்களோட கான்டாக்ட் அதுவும் முக்கிய காரணம். இது நாங்க கிளைம் பண்ண செய்வோம். போலி பெரியாரிஸ்டுகள்லாம் நாங்க இப்படி கிளைம் பண்றதை கண்டு பொறுக்க மாட்டாங்க. அதுங்கெல்லாம் போலிகள். எப்படின்னா நாங்க பேசுனதெல்லாம் நீங்க எடுத்து வச்சு பாருங்க. அதுக்கு வந்து நாங்க நன்றி தெரிவிக்க வேண்டிய இன்னொரு ஆளு ஐயா எடப்பாடி பழனிசாமி. பறையர்கள் மத்தியில் உங்களுக்கு குறைஞ்ச செல்வாக்கு தான் இருக்குது. நாயுடுகள் செங்குந்தர் மத்தியில் உங்களுக்கு குறைஞ்ச செல்வாக்கு தான் இருக்குது. அப்போ உங்க கூட நாங்க கூட்டணி வச்சா அது ஜாதிய முரண்பாடும் தாக்கும். அப்போ தோத்து போகும். தோத்து போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதும் மோடிக்கு இங்க சிறப்பா இருக்காது. அப்போ பாஜக ஸ்ட்ராட்டஜின்னு ஆர்டி டீம் கொடுத்த ஸ்ட்ராட்டஜி என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஐயா எடப்பாடி பழனிசாமி மூணாவது தள்ளணும். மூணாவது தள்ளிட்டோம்னா இருபத்தி ஒன்பதுல மோடி தலைமையில ஒன் டு ஒன்னுக்கு ஐயா வருவார். அப்படி நடந்தா அது தோத்து போகும், எலி தவளை நட்பாயிரும். அவங்களுக்கு நம்மளை வச்சு மத முரண்பாடு இருக்கு. அதே மாதிரி நம்மளை பொறுத்தவரை அவங்களுக்கு ஜாதிய முரண்பாடு இருக்கு. Caste contradiction and religious contradiction ரெண்டும் சேர்ந்து ஸ்டாலினை வந்து ஐம்பது சதவீதத்துக்கு மேல கொண்டு போயிடும். சீமானங்கிறத சீமானும் அவரும் ஏறி போயிடுவாரு. ஸோ இந்த அலையன்ஸ் வந்து தோத்துதுன்னா அது இருபத்தி ஒன்பதுலேயே மோடிக்கு வந்து பெரிய பின்னடைவை கொடுத்துரும். ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி நாலெல்லாம் தமிழ்நாடு தான் இந்தியாவை முடிவு பண்ணிச்சு. ஸோ அப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் மோடிக்கு சீட்டு ஜெயிக்கணும். We are for Modi, Modiji for P M twenty twenty நைனுக்காக நம்ம உழைச்சிட்டு இருக்கிறோம். அதுல கட்டையை போட்டுட்டாங்கன்னா அவங்க தான் நாளைக்கு பொறுப்புன்ட்டாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் பவித்ரா.
இப்போ நீங்கள் தொடர்ந்து ஒரு கருத்தை முன் வச்சுட்டே இருந்தீங்க, என்னன்னா பாஜக அதிமுக கூட்டணி என்னுமே என்னைக்குமே இணையாது அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் கருத்து உண்மையாக்குற வகையில் அண்ணாமலை அவர்கள் ஒரு விஷயத்தை தெரிவிச்சிருக்காங்க. என்னன்னா திராவிட கட்சிகளோட இனி கூட்டணிக்கு நோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுடைய கருத்து உண்மையா இருக்கு, இது குறித்த உங்களுடைய பார்வை என்ன சார்?
நன்றி பவித்ரா. இந்த பெரியார் மண்ணுன்னு சொல்லக்கூடிய போலி பெரியாரிஸ்டுகள் மத்தியில நீயாவது சில உண்மையை சொல்றியம்மா, உனக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்மா. அதாவது குருமூர்த்தி வந்து பிரைம் மினிஸ்டரை பார்த்துட்டு வந்ததும் நீங்க இது நாடு மதம்னு உள்ள கட்சி, சும்மா போய் எடப்பாடி வீட்டு வாசல்ல நிற்க கூடாதுங்கிற பாணிக்கு துக்ளக்கு ஆண்டு விழாவில் பேசினாரு. அப்பவே மோடியை பார்த்துட்டு வந்து பேசுறாருங்க சொன்னோம். இப்ப அண்ணாமலைக்கு அவங்க டைரக்ஷன் முதல்ல சரியா கொடுக்கல. இப்ப டைரக்ஷன் தெளிவா கொடுத்துட்டாங்க. எடப்பாடி அடிச்சு விளையாண்டாதான் அங்க நிற்க முடியும்னு சொல்றாங்க. இதற்கு எங்க டீமோட உழைப்பு, எங்க டீமோட நாலேஜ் ஒர்க்கு, எங்களோட கான்டாக்ட் அதுவும் முக்கிய காரணம்.
இது நாங்க கிளைம் பண்ண பண்ணதான் செய்வோம். போலி பெரியாரிஸ்டுகள்லாம் நாங்க இப்படி கிளைம் பண்றதை கண்டு பொறுக்க மாட்டாங்க. அதுங்கெல்லாம் போலிகள். போலி பெரியாரிஸ்டுகள் அப்படிதான் இருப்பாங்க. எப்படின்னா நாங்க பேசுனதெல்லாம் நீங்க எடுத்து வச்சு பாருங்க. ஒண்ணு, அதுக்கு வந்து நாங்க நன்றி தெரிவிக்க வேண்டிய இன்னொரு ஆளு ஐயா எடப்பாடி பழனிசாமி. அவரும் தில்லா நின்னார். என்ன சூழ்நிலை வந்தாலும் நான் ஒரு பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவன், மோடி கிட்ட சரண்டர் ஆக மாட்டேன்னு நின்னாரு. நான் அதையும் சொன்னேன், ஒருத்தர் சரண்டர் ஆக மாட்டேன்னு நம்ம எதிரியே இருந்தாலும் அவரை நம்ம இழுத்து கீழே தள்ளணும், அஞ்சு பர்சன்ட் அவரை டவுன் பண்ணணும் இருந்தாலும் அவர் போல்டானுன்னா நம்ம அதை பாராட்ட தான் செய்யணும். அதுலதான் நாம நிற்கிறோம். அதே மாதிரி சி வி சண்முகம் மத்திய அரசின் துணை இன்றி மாநில அரசு, மாநில அரசின் துணை இன்றி மத்திய அரசு கூட ஒரு பெரிய ஒரு பேக்கிங் உள்ள ஒரு பெரிய ஆளு. அவரும் வட தமிழகத்தில் உள்ள அதிமுக காரங்களும் பாஜக மைனஸ்ங்கிறதுல தெளிவா இருக்கிறாங்க. அப்போ அண்ணாமலையும் அடிச்சாரு, ரெண்டு ஜாதி கட்சி ஆயிட்டு அதிமுக அடிச்சாரு. அப்போ நாம சொல்லக்கூடிய மத முரண்பாட்டை எடப்பாடி பழனிசாமி பாஜக மேல தூக்கி அடிக்கும் போது அண்ணாமலை ஜாதிய முரண்பாட்டை எடப்பாடி பழனிசாமியும் சி வி சண்முகம் போன்றவர்கள் மேலையும் தூக்கி அடிக்கிறார். இப்ப நான் மீண்டும் கேட்கிறேன், பாப்பாத்தி பாப்பாத்தி அசைக்க முடியாதுன்னு சொல்லும் போது சி வி சண்முகம் அடிமையா தானே இருந்தாரு, எடப்பாடி பழனிசாமி அடிமையா தானே இருந்தாரு. வழக்கமா சொல்லக்கூடியதுதான், கள்ள இருக்கக்கூடிய ஜாதிய சேர சோழ பாண்டியர்கள் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபினர்னு ஜெயலலிதா அம்மையார் சொன்ன போது எடப்பாடி பழனிசாமியும் சி வி சண்முகமும் அடிமையா தானே இருந்தாங்க. நான் கிராஸ் வரும்போது எடப்பாடி எனக்கு மேல வழக்கு இருக்கு, மொத கேள்வி சி வி சண்முகத்திட்ட தான் கேட்பேன், நீங்க யாரு அது சொல்லுவாரு, உடனே இதை சொல்லுவோம், இது இதற்கு வந்து இந்த வழக்குக்கு தேவையில்லாத கேள்வியும் பார், தேவை இருக்கா இல்லையாங்கிறத நீதியரசர் முடிவு பண்ணுவாருன்னு இந்த கேள்வியை தான் நானும் கேட்க போறேன். சோ அங்க ஜாதிய முரண்பாடும் உள்ளுக்குள்ள இருக்குது. இன்ன அன்னைக்கு ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும்போது இவங்கெல்லாம் வந்து அடிமைகளாக தான் இருந்தாங்க. இன்னைக்கு இவங்க எல்லாம் வந்து அந்த பகுதியில பெரிய ஒரு சக்திகளாட்டு வந்துட்டாங்க. இது ரெண்டு ஜாதி கட்சியாட்டு இன்னைக்கு போயிட்டு, அன்னைக்கு ஜெயலலிதா அம்மையார் நினைச்சாருன்னா இப்படி சொன்னாலும் அடிமையா தான் இருக்கணும், எப்போ வேணாலும் இவங்களை தூக்கி போட்டுருவாங்க போட்டுருவாங்க, ஒண்ணுமில்லாமலும் வச்சிருப்பாங்க, திடீர்னு அள்ளி கொடுத்துருவாங்க. அன்னைக்குள்ள நிலைமை வேற. இன்னைக்கு இவங்கெல்லாம் வெரி பவர்ஃபுல்லா இருக்கிறாங்க. இது அந்த பகுதியில் உள்ள அட்டவணை பிரிவு மக்களுக்கும் செங்குந்தர், யாதவர், அகமுடையார், முதலியார் போன்ற சமூக மக்களுக்கும் ஏற்றுக்கொள்ள முடியல. அந்த ஒரு சூழ்நிலை இருக்குது. ஓட்டிங் பேட்டர்ன்ல பூத் வைஸ் பார்த்தா நான் நிரூபிக்க தயாரா இருக்கிறேன். ஜெயலலிதா காலத்தில் அதிமுகவுக்கு ஓட்டிங் பேட்டர்ன் ஒவ்வொரு பூத்துலையும் எப்படி இருந்தது, இப்போ ஒவ்வொரு பூத்துலையும் எப்படி இருக்குங்கிற பார்த்தா நான் நிரூபிக்கிறதுக்கு தயாராட்டு இருக்கிறேன். இப்போ அந்த விக்கிரவாண்டி எலெக்ஷனை பார்த்தா கூட நமக்கு அந்த பூத் வைஸ் அனலிஸ்ட் பார்த்தா இந்த ஓட்டிங் பேட்டர்ன்ல உள்ள மிகப்பெரிய மாற்றம் நமக்கு கண்ணெதிர தெரியும். அப்போ பாஜகவும் என்ன சொல்றாங்க, உங்க கூட சேர்ந்தாலும் எங்களுக்கு வந்து பிற ஜாதிகள் ஓட்டு வராது, ஜாதிய முரண்பாட்டில் எங்களுக்கு ஓட்டு வராது, ஈரோடு கிழக்க நாங்கள் ஆய்வு பண்ணி பார்த்துட்டோம், உங்களுக்கு அருந்ததியர்கள் மத்தியில ரொம்ப குறைஞ்ச செல்வாக்கு தான் இருக்குது, பறையர்கள் மத்தியில உங்களுக்கு குறைஞ்ச செல்வாக்கு தான் இருக்குது, நாயுடுகள் செங்குந்தர் மத்தியில உங்களுக்கு குறைஞ்ச செல்வாக்கு தான் இருக்குது, அப்போ உங்க கூட நாங்க கூட்டணி வச்சா அது ஜாதிய முரண்பாடும் தாக்கும்.
அப்போ தோத்து போகும். தோத்து போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதும் மோடிக்கு இங்க சிறப்பா இருக்காது. அப்போ பாஜக ஸ்ட்ராட்டஜின்னு ஆர்டி டீம் கொடுத்த ஸ்ட்ராட்டஜி என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஐயா எடப்பாடி பழனிசாமி மூணாவது தள்ளணும், மூணாவது தள்ளணும். மூணாவது தள்ளிட்டோம்னா இருபத்தி ஒன்பதுல மோடி தலைமையில ஒன் டு ஒன்னுக்கு ஐயா வருவார். எப்படியும் ஐயா ஒரு பெர்சன்டேஜா போட்டு எடுக்காம போக மாட்டாரு. நாம பதினஞ்சு கீழேன்னு சொல்றோம், அண்ணாமலை பதிமூணுங்கிறாரு. எப்படியும் அவர் பதினஞ்சு சதவீத வாக்கோ பதிமூணு எடுத்தாருன்னா அவருக்கு ஒரு பத்து பன்னெண்டு எம்பி சீட்டு கொடுக்கலாம். அப்போ ஒன் டு ஒன் இண்டி கூட்டணிக்கு எதிராக என்டிஏ வந்து ஒன் டு ஒன்னு வரும்போது அது மோடிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். இப்போ மத முரண்பாடும் ஜாதி முரண்பாடும் சேரும்போது இப்போ வந்து அது தோத்து போகும். அப்ப அன்னைக்கு மோடி பிரதமர்னு சொல்லும் போது இவரும் வந்து அளவு உயரம் குறைஞ்சு போகும். ஜாதிய கட்சி ஞானம் போனால பிற ஜாதிகள்லாம் தங்கள் எதிர்ப்பை காட்டி முடிச்ச பிறகு கிடைக்கிற ஓட்டு அவருக்கான ஒரு டிரான்ஸ்பரபிள் ஓட்டாட்டு இருக்கும். இந்த இருபத்தி ஆறுல அவருக்கு கிடைக்கக்கூடிய ஓட்டு. அப்ப அந்த ஓட்டு இதற்கிடையில இன்னொரு சஜஷனும் நம்ம சொல்லியிருக்கிறோம். அது இன்னும் செயல்பட வரல. அது ஒருகை ஓசை இல்லை. ஓகே, இப்போ சீமான் வந்து இருநூற்றி பத்து நாலு தனிச்சு நிற்கிறான்னு சொல்லும்போது அதை இப்போ நம்ம அதுக்குள்ள போகாண்டாம். எனிவே எடப்பாடியை மூணாவது தள்ளி இருபத்தி ஒன்பதுல ஒன் டு ஒன் கொண்டு வரணுங்கிற நம்ம ஸ்ட்ராட்டஜி இன்னைக்கு வந்து கேரி அவுட் ஆகுது. அதுல அண்ணாமலை தான் ஒரு லீடரா நிற்க முடியும். எடப்பாடியை சபார்டினேட்டா போனா அண்ணாமலை லீடரா நிற்க முடியாது. இப்போ அண்ணாமலை லீடரா நின்னாதான் பாஜக வளருங்கிறத மோடி புரிஞ்சுக்கிட்டாரு, டெல்லி பாஜக புரிஞ்சுக்கிட்டாங்க. நாம அதற்காக ரிஸ்க் எடுத்தெல்லாம் பெரிய விஷயங்களை பேசணும். போன வாரம் நம்ம பினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவங்க எனக்கு தெரியாது உண்மை, it is லேண்டுன்னு தான் சொல்றேன், தெரியாம யாரையும் சொல்லக்கூடாது, அது நியாயம் இல்லை, தர்மம் இல்லை. அதிமுக பாஜக கூட்டணிக்கு நிர்மலா சீதாராமன் முயற்சி பண்றாங்கன்னு ஒரு தகவல் வந்து அப்ப நான் ஆணித்தரமா சொன்னேன். அவங்களுக்கும் எழுதிட்டேன், மோடிக்கும் எழுதிட்டேன். அப்படி நடந்தா அது தோத்து போகும், எலி தவளை நட்பாயிரும். அவங்களுக்கு நம்மளை வச்சு மத முரண்பாடு இருக்கு, அதே மாதிரி நம்மளை பொறுத்தவரை அவங்களுக்கு ஜாதிய முரண்பாடு இருக்கு. Caste contradiction and religious contradiction ரெண்டும் சேர்ந்து ஸ்டாலினை வந்து ஐம்பது சதவீதத்துக்கு மேல கொண்டு போயிடும். சீமான எட்டுங்கிறத சீமானும் அவரும் ஏறி போயிடுவாரு. ஸோ இந்த அலையன்ஸ் வந்து தோத்துதுன்னா அது இருபத்தி ஒன்பதுலேயே மோடிக்கு வந்து பெரிய பின்னடைவை கொடுத்துரும். ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி நாலெல்லாம் தமிழ்நாடு தான் இந்தியாவை முடிவு பண்ணிச்சு. ஸோ அப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் மோடிக்கு சீட்டு ஜெயிக்கணும். We are for Modi, Modiji for P M twenty twenty நைனுக்காக நம்ம உழைச்சிட்டு இருக்கிறோம். அதுல கட்டையை போட்டுட்டாங்கன்னா அவங்க தான் நாளைக்கு பொறுப்புன்ட்டேன். நிர்மலா சீதாராமன் தான் தப்பு நடந்தா பொறுப்புன்னு சொல்லிட்டேன். எல்லாமே ஒரு காரியங்கள்லாம் கூடி வந்து இன்னைக்கு வந்து திராவிட கட்சியோட கூட்டணி வேண்டான்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிற அந்த இதுல அமித் அண்ணாமலை ஒரு வியூ பாயிண்ட் எடுத்திருக்கிறாரு. அன்னைக்கே சொல்லிட்டானே, நயினார் அண்ணனுக்கெல்லாம் அதுக்குள்ள அதிகாரம் இல்லைன்னு அண்ணாமலை சப்டில் அடிக்கும் போதே நான் அந்த இதுல புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ அந்த பாதையில போறாங்க. மகிழ்ச்சி. அரசியல் எதுவும் நடக்கலாம்.
இன்னும் கூட எடப்பாடி பழனிசாமி நூத்தி பதினேழு நூத்தி பதினேழுன்னு வந்து நின்னாங்கன்னா ஏத்துக்குவாங்க. அது ஒன்றும் தப்பு இல்லை. அது தோத்தாலும் கூட ஈக்குவல் அந்தஸ்துல அந்த பைப்போலர் பொலிட்டிக்ஸ் உடஞ்சி போகும். பிஜேபியும் அதிமுக, பிஜேபி அணியும் அதிமுக ஈக்குவல்னு வந்துடும். அதுல அந்த ஒரு லாபமாவது அந்த புள்ளிக்குள்ள இருக்கும். பட் எடப்பாடி அப்படியெல்லாம் வரமாட்டாரு. ஸோ விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு மயிலே மயிலே இறகு போடுன்னு வராதவரை போட்டு கம்பல் பண்றதெல்லாம் வேஸ்ட்டுன்னு அடிச்சு விளையாடிடும்னு அண்ணாமலை வந்துட்டாரு. பாஜகவின் முடிவுக்கு வந்து வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன்.
ஒரு ஊடக விவாதமா இருந்தாலும் தர தரவுகளெல்லாம் சரியா சொல்லி அது இப்போ மெய்ப்பிச்சிருக்க நிலையில வாழ்த்துக்கள். நன்றி சார்.
நன்றி பவித்ராமா.